என் முருகனோட சிறப்பு தான் என்னங்க. நான் வந்து சொ முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் சும்மா பாட்டு தான் பாடுவேன், எந்த முருகன் கோயிலுக்கும் போகல, தானாகவே எல்லா இடத்துக்கும் அழைச்சிக்கிட்டு போனாருன்னு. இப்போ வந்து ஒரு நாள் கோயிலில் வந்து வேல்மாறல் வந்து புக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதுக்கு வரைக்கும் எனக்கு வேல்மாறலை பற்றி எதுவுமே தெரியாது, இது பண்ண முடியாது. சரின்ட்டு நான் புக்கை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சரி இதை டெய்லி செவ்வாய்க்கிழமை போய் படிப்போம், இன்னும் சொ கோயிலில் போய் படிப்போம் முருகன்கிட்டன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். முருகன் கோயிலுக்கு எனக்கு காலையில் ஓடி போய்ட்டு ஒடியாற முடியாதுங்கிறதுனால நான் என்ன பண்ணேன், மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அங்கே படிக்கணுன்ட்டு. ஒரு நாள் ஊருக்கு போனேங்க. ஒருத்தங்க ஊருக்கு போன இடத்துல எனக்கு தணிகை மலை வள்ளி தெய்வயானையுடன் கூடிய ஒரு இது பித்தளை கோ இது கொடுத்தாங்கங்க, உருவச்சிலை கொடுத்தாங்கங்க. ஏன்னா அதுவும் நான் அப்போ யோசிக்கல. அப்புறம்தான் நான் வேல்மாறல் படிக்கிறப்ப நான் படிக்கணும்னு நினைக்கிறப்பயே நீ வந்துட்டியேப்பா எனக்கு அப்படியே மெய் சிலுத்து போயிடுச்சுங்க. நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவருக்கு விளக்கேற்றி வச்சு நான் படிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த மாதிரி எல்லா புகழையும் கொடுப்பாருங்க முருகன். எல்லோரும் படித்து பாருங்கள், நம்மளை அறியாமல் நமக்கு ஒவ்வொன்றா நடக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த முருகனுடைய இதுங்க. நம்ம நினைக்காத, நம்ம நினை இது எது அதுன்னு நமக்கு வழியே தெரியாது, நம்மளாக ஆரம்பிப்போம், ஆனால் அதை அவர் நடத்தி வைப்பார். இதுதான் முருகனுடைய செயல். நான் வந்து ப இது பண்ணுறதுலேருந்து எனக்கு என்ன அறியாமல் நடந்த நிகழ்வுகளுங்க இது. ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு கோயிலுக்கு போகிறப்பையும் நான் போகணும்னு நினைக்க மாட்டேன். ஆனால் முருகன் எல்லா கோயிலுமே என்னை அழைச்சிட்டு போனார். அதே மாதிரி இப்போ வீட்டில் இருந்து நான் படிக்கணுங்கிறப்பயே அவர் வந்து சேர்ந்துட்டாரே. எனக்கு இது ஒரு எவ்வளோ பெரிய ஆச்சரியம். முருகன் கோயிலுக்கு நான் போகிறது அடுத்தது இருக்கட்டும், இப்போ முருகன் வந்து என்னை வந்து இது பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற நீ படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கட்டளையை கொடுத்து, அந்த வேல்மாறல் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, தெரியாமல் இருக்கிறப்பையும் படிக்கணும்னு நினச்சேன். அதை படிக்க ஆரம்பிக்கிறப்ப முருகன் வந்தார். முருகன் வீட்டில் இருக்கார், ஜம்முன்னு இருக்கார். நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், சந்தோஷம். எல்லாம் நிறைவாக செய்வார், எல்லோருக்கும் எல்லா நிறைவுமே செய்வார் முருகன். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.